அன்பிற்குரியவர்களே, வாழ்வில் ஆயிரம் துன்பங்கள், ஆயிரம் தோல்விகள், தடைகள், முடைகள் எது வந்தாலும் வாழ்ந்தே ஆக வேண்டும் என்கின்ற ஒரு கட்டாயம் நமக்கு இருக்கிறது. எனவே தோல்விகளை, தடைகளை, முடைகளை தாண்டி வாழ்வது எப்படி என்கின்ற ஒரு சிந்தனை ஒவ்வொருவரும் பெற்றாக வேண்டும். நாம் வாழ்கின்ற இந்த மனித கூட்டத்தில் நாம் சிந்திப்பது போல் ஒவ்வொருவரும் சிந்திக்கின்றார்கள் என்பது உலகறிந்த விஷயம். எனவே நம் சிந்தனை நம்மை பற்றியதாகவும் நம்மை வளர்ப்பதாகவும் நம் வாழ்விற்கு வழிகாட்டுவதாகவும் அமைய வேண்டும். அதே நேரத்தில் அந்த சிந்தனை மற்றவர்களை தாக்காமலும் மற்றவர்களுக்கு இழப்பில்லாமலும் பகையை வெறுப்பை உண்டாக்காமலும் இருக்க வேண்டும். எனவே எத்தகைய சிந்தனையை நாம் பெற்றால் நாம் அந்த நிலையை அடையலாம் என்பது பற்றிய பயிற்சியை தான் இந்த 3YK உங்களுக்கு வழங்குகிறது. ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், வாழ்வின் வெற்றி சூத்திரம் 3YK.